अ आ इ ई उ ओ सब पढ़ेंगे ना, और ये तमिल वाला में बोलेंगे, ठीक है? तमिल वाला में உயிர் எழுத்துக்கள் बोलेंगे। कैसे बोलेंगे?
திருப்பூரில் வடமாநில மாணவ மாணவிகள் ஆசிரியர் கற்றுக் கொடுக்க ஆர்வத்துடன் தமிழ் படிக்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது.
अम्मा ना यारे मम्मी की क्या बोलेंगे तमिल में? माँ बोलेंगे। एप्पल, आ एप्पल, एप्पल माना ना। ஆடு, आடு का क्या बोलेंगे? हाँ, बकरी के क्या बोलेंगे? ஆடு।
திருப்பூர் மாவட்டத்தில் பீகார், ஒரிசா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் தங்களது குடும்பத்துடன் தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். கடந்த காலங்களில் இவர்களின் குறிக்கோள் வேலை செய்வது, பணம் சம்பாதிப்பது என மட்டுமே இருந்து வந்த நிலையில் தற்போது தங்களது குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என முனைப்பு காட்டி வருகின்றனர். இதனை அடுத்து திருப்பூர் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்களின் குழந்தைகள் தமிழ் வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். குறிப்பாக அரசு பள்ளிகளில் சேர்ப்பவர்களின் எண்ணிக்கையானது கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் பத்து சதவீதத்திற்கும் மேல் அதிகரித்துள்ளது. பெரும்பாலான தொழிலாளர்கள் பத்து ஆண்டுகள் முதல் இருபது ஆண்டுகள் வரை அங்கேயே தங்கியிருந்து பணிபுரிந்து வருவதால் அவர்களின் குழந்தைகள் தமிழை நன்றாக கற்று தமிழ் பேச வேண்டும் என்று அரசு பள்ளிகளில் சேர்த்து விடுகின்றனர். அரசு பள்ளிகளை பொறுத்தவரை வடமாநிலத்தவர்களின் குழந்தைகளின் கல்விக்காக சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வடமாநில குழந்தைகளுக்கு என தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் இந்தி மொழியில் குழந்தைகளிடம் பேசி அவர்களுக்கு ஆங்கில வழி கல்வியும் ஹிந்தி மூலமாக தமிழ் வழி கல்வியையும் கற்பித்து வருகின்றனர். முதலில் எழுத்து வடிவம், பின்னர் கதை வடிவிலான பாடங்கள் என சிறுக சிறுக அவர்களுக்கு தமிழை புரிய வைத்து அதன் பிறகு தமிழ் வழி கல்வியை பயில வைப்பதாகவும், ஆரம்ப காலங்களில் தமிழ் மொழி கற்க சிரமப்பட்டாலும் போக போக மிக எளிதாக தமிழ் வழி கல்வியை வடமாநில குழந்தைகள் சிறப்பாக கற்று தேர்ந்து வருவதாகவும் தமிழில் எழுத படிக்கவும் நன்கு பழகிவிட்டதாகவும் ஆசிரியர்கள் பெருமையுடன் தெரிவிக்கின்றனர்.
இப்போ நான் நைன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சுட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து தமிழ் பேச ரொம்ப சிரமப்படுவேன். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸும் என்னோட டீச்சர்ஸோட ஹெல்ப்னால இப்போ எனக்கு இப்போ தமிழ் பேசவும் வருது, எழுதவும் வருது, படிக்கவும் வருது, வாசிக்கவும் வருது. இது எல்லாமே எனக்கு இப்போ வந்து ஈஸியாக இருக்குது. தமிழ் கற்றுக்க இன்னும் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. டீட்டெயிலோட சொல்லி தருவாங்க. அதனால் இப்போ டென்த் நெக்ஸ்ட் இயர் வந்து போர்டிங்கில் வந்து நான் பாஸ் ஆயிடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. டுவெல் ப்ளஸ் முடிச்சதுக்கப்புறம் எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும் சரி நான் அது பாஸ் ஆயிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நாங்க வந்து வட மாநில தொழிலாளருடைய குழந்தைகளுக்கு நம்ம தமிழ் மொழி கற்போம் மையம் மூலம் நம்ம தமிழ் மொழியை இன்னும் அதிகமா கத்துக் கொடுக்கறதுக்கு பிள்ளைகளுக்கு தினம் தினம் கத்துக் கொடுத்துட்டு இருக்க டீச்சர்ஸா இருக்கிறோம். எங்களுக்கு நாங்க வந்து ரெண்டு டீச்சர்ஸ் அறுபது ஸ்டூடெண்ட்ஸு கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆர்வமா வர்றாங்க.
நம்ம தமிழ் மொழியை அதிகமா கத்துக்கிறாங்க, எல்லாமே தமிழ்ல எழுதுறாங்க, பேசுறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆஹ் ஹிந்திக்கு பொண்ணுங்க வந்து தமிழ் எழுதுறங்கிறது எவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் அவ்வளவு அழகா தமிழ் பிள்ளைங்க எழுதுறதுன்னா எப்படி அந்த நளினத்தோடு எழுதுவாங்களோ, அந்த எவ்வளவு அழகா இருக்குமோ அதே மாதிரியே பிள்ளைங்க வந்து தமிழ்ல அழகா எழுதுறாங்க. இங்கிலீஷும் அதே மாதிரிதான் பிள்ளைங்க ஆங்கிலத்திலையும் அதே மாதிரி நல்லபடியாகவே பிள்ளைங்க வந்து நீட்டா இந்த கேர்வ் லெட்டர் ஆகட்டும் எல்லாமே வந்து சூப்பரா எழுதுறாங்க. பீகார்ல இருந்து ஒடிசா, ஆஹ் குஜராத், அசாம், பெங்காலி, பெங்காலிஸ்ல இருந்து கூட எல்லாருமே பாத்தீங்கன்னா நிறைய அநேக வட மாநில தொழிலாளர்களுடைய குழந்தைகள் வந்து இங்க படிக்கிறாங்க.
பெங்காலி.
இப்போ ஒரு ரெண்டு பிள்ளைங்க படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரே ஒரே வீட்டுல வந்து நாலு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க படிக்கிறாங்க. எல்லாருமே எல்லா ஸ்டாண்டர்ட்ஸ்லயுமே இங்க படிக்கிறாங்க. அவங்க படிக்கிறது இல்லாம இவங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்களோட இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கூட்டிட்டு வராங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் சப்போர்ட்டிவா இருக்காங்க. அந்த கல்வி அந்த பிள்ளைங்களுக்கு தேவைங்கிறது அந்த பேரண்ட்ஸ் அறிஞ்சு ஸ்கூலுக்கு கொண்டாந்து விடுறாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவங்களுக்கு கிடைக்குது. நிறைய தொழிலாளர்களுடைய பாத்தீங்கன்னா காலையில சமைக்காம போறாங்க. இப்ப இந்த காலை உணவு திட்டத்தின் மூலியமாக நிறைய குழந்தைகள் வந்து சாப்பிடுறாங்க.